வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கோழி பண்ணையில் வந்து நம்ம எப்படி சம்பாதிக்கிறது, என்னென்ன செலவு பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னாங்க 2007லேருந்தே நம்ம வந்து கோழி வளர்த்த ஆரம்பிச்சிட்டோம். எப்போன்னு பார்த்தீங்கன்னா நான் 8th படிக்கும்போதே வந்து வளர்த்த ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வந்து நான் போண்டா கோழி தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது, இந்த மரம் எதுவுமே இல்லை, அப்படியே வெறும் காடு, கடலக்காய் போட்டிருந்தாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு எனக்கு கோழி ஒரு 4 போண்டா கோழி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போண்டா கோழி வீட்டுக்கு வந்துச்சு. அது முட்டைட்டு இருந்துச்சு. அதை எடுத்து நான் பார்த்தீங்கன்னா முட்டை சேல் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அது இதுன்னு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வளர்த்த ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமேட்டு கோழி நிறைய நாட்டுக்கோழி வேணும்னு கேட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக ஒரு 2008-9 பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டேன். அதாவது கறிக்கு வந்து இனிமேல் இங்கே போனால் கோழி கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்காக அப்படின்னா என்னென்ன செலவு பண்ணணும் அப்படின்னா, நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு பண்ணும்போது எந்த செலவுமே பெருசாக பண்ணல. இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம பண்ண தான் வைக்க போகிறோம், ஓரளவுக்கு நம்ம கோழிக்கெல்லாம் நிழல் வேணும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பாருங்கள் நம்ம ஃபுல்லாக மரம் வச்சுட்டோம். நான் அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 மரம் இருக்குது, வேப்ப மரமே. அடுத்ததுங்க இந்த ஷெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் போன வருஷம் தான் போட்டேன், 2023 தான் போட்டேன். எதுக்காக அப்படி நான் சொல்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து கோழியில் வந்து என்ன ஏது நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு தான் அதில் நம்ம பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போகணும். ஃபஸ்ட்டு ஒரு 20 கோழி வாங்கி வளர்த்தி அதில் என்ன நோய் வருது அப்படிங்கிறத செக் பண்ணணும். அடுத்து ஒரு 50 கோழி போகும்போது பார்த்திங்கன்னா அந்த 20 கோழியோட நோய் அதிகமாக கொஞ்சம் வரும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம ரெடி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாருமே எடுத்தோன்னே என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை ஒரு 100 கோழி குஞ்சு வாங்கி விட்டோம்னா அதில் தாய் கோழி எடுத்துடலாம், நம்ம தாய் கோழியிலேருந்து சிக்ஸ் ரெடி பண்ணி சிக்ஸு சேல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது. நான் பார்த்தீங்கன்னா 2008-9 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சித்து வேடை தான் வளர்த்திட்டு இருந்தேன். கறிக்கு நம்ம ஊர் லோக்கலில் கறி கொடுத்துட்டு இருந்தேன், நல்லா சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. அடுத்தது சரி ஓகே போதும், நம்ம இப்போ கோழியில் ஓரளவுக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு 5 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருச்சு எப்படி என்ன ஏது என்ன நோய் வருது அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டுங்க எல்லா கோழியுமே டோட்டலாக சித்து வேடை எல்லாமே கறி கொண்டு போய் கொடுத்துட்டு, நான் அப்போ கறி கொண்டு போய் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா கிலோ 205 ரூபா கொடுத்துட்டு ஒரு சேவலும் விடையும் பார்த்தீங்கன்னா 4500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஒரு சேவல் ஒரு விடை 2010க்கு முன்னாடி 2009ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விடையும் சேவலும் வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அப்போ வாங்கிட்டு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, இதை போய் 4500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கான் என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா நமக்கு அதோட அந்த கோழி நான் வாங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர்கிட்ட ஒரு 10 வாட்டினாச்சும் அவர் கட்டுத்தரைக்கு போயிருப்பேன். போய் பேசி அவர் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் கொடுத்தாரு. அவர் கொடுத்த சேவல் மட்டுமே பார்த்தீங்கன்னா நான் 2010லேயே வந்து கிட்டத்தட்ட 10,000க்கோ 10,500 ரூபாய்க்கோ என்னமோ கொடுத்தேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த விடை பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நம்ம ப்ரீட் பண்ணி ப்ரீட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னாங்க, எடுத்தோடனேயுமே நம்ம வந்து இல்லை நான் பெருஞ்சாதிக்கு போகிறேன் சித்து விட போகிறேங்கிறது உங்களோட விருப்பம். ஆனால் வந்து இனிஷியலாக ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் அதில் தெரிஞ்சுக்கிட்டு மினிமம் ஒரு 2 வருஷம்னாச்சும் இருந்தால் தான் அதோட இது என்னென்னு தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் 2010லலாம் கோழி வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆகி சளி பிடிக்கிறது அந்த தொந்தரவுலாம் கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாங்க நிறையா பிரச்சனை வருது. என்ன ஏது வெயில் அடித்தா திடீர்னு பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சி ஒரு 20 குஞ்சு குறாத்துக்குது, மறுபடியும் அதை ரெடி பண்ணங்காட்டி அடுத்த பிரச்சனை ஏதோ ஒன்று வந்துடுது. திடீர்னு மழை பெய்யுது, மழை பெஞ்சிச்சுன்னா அம்மை போட ஆரம்பிக்குது.
அதனாலங்க இனிமேல் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஷெட்டுக்கு, கூண்டுக்கு, இப்போ இந்த கூண்டுலாம் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா இப்போ நம்ம வருங்காலத்தில் வாங்க ஆரம்பித்தது தான். அதுலேருந்து வர அமௌண்ட் எடுத்து அதிலே போட்டது தான். பெருசாக நம்ம கையில் இருக்கிற காசோ இல்லை கடன் வாங்கி எதுவும் போடல. அந்த கோழியில் வர வருமானத்தை வச்சு நம்ம அப்படி இதில் வாங்கினது தான். யாரும் இந்த மாதிரி எடுத்தோடனேயுமே இல்லை எல்லாமே பார்த்திங்கன்னா நான் 8 லட்ச ரூபா போட்டு பண்ண ஆரம்பித்தேன், 10 லட்ச ரூபா போட்டு பண்ண ஆரம்பித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஓகே, ஓரளவுக்கு நமக்கு கோழி பற்றி தெரிஞ்சு ஓரளவுக்கு பேக்ரவுண்ட் இருக்குது, சோர்ஸ் இருக்குது, நாளைக்கு சப்போஸ் இதுலேருந்து லாஸ் ஆச்சுன்னா கூட நம்ம பேக்கப் இருக்குது அப்படின்னா பண்ணலாம். இல்லை அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஒரு 10 குஞ்சு வாங்கி ஒரு சின்னதாக கூண்டு அடித்து ஒரு 2000 ரூபாய்க்குள்ள ஒரு சின்னதாக கூண்டு அடித்து அதுலேருந்து சரி போ அந்த 2000 நமக்கு நட்டானாலும் ஒன்றும் லாஸ் ஆக போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இன்னொன்று என்னன்னாங்க, கோழி வளர்த்தும் போது தெளிவாக வந்து ஃபஸ்ட்டு நோய் மேலாண்மை. ஒரு 20 கோழி இருக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த நோயும் நமக்கு தெரியாது. அதே ஒரு 100 கோழி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா பிரச்சனையும் வர ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நான் இந்த பண்ணையை வந்து கிட்டத்தட்ட உருவாக்குறதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷம் ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட இருக்க எல்லா கோழியுமே பாருங்கள், உங்களுக்கு தெரியும், எல்லாமே லைனேஜ் கோழி தான். இந்த சேவல்லாம் பாருங்கள், இப்போ தான் பட்டா, இன்னும் கூவவே ஆரம்பிக்கல, என்ன சைஸில் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் சிக்ஸு சேல் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு சிக்ஸு லாபமா இல்லை கோழி வளர்த்தி சேவலாக கொடுத்தா லாபமான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே லாபம் தான். சிக்ஸாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாங்க டப்புன்னு நமக்கு அந்த பெரிய வேலையே இல்லை. சிக்ஸு பொறிக்க அடைக்கூட்டி வைப்போம், பொறிக்கும், பொறிச்சோடனே நம்ம விற்று காசாக்கிடலாம். அதே இந்த மாதிரி பட்டா சேவல்லாம் ரெடி பண்ணோம்னா இந்த சேவல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 8000 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம கொடுக்காம நம்ம பண்ணையில் வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கும்போது இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 குஞ்சு தான் பொறிச்சிச்சு. நான் பார்த்தீங்கன்னா அந்த 15 குஞ்சு அன்றைக்கே வந்து ஒரு 150 ரூபான்னு கொடுத்துருந்தா கூட என்னாச்சு, ஒரு 10 குஞ்சுக்கு ஒரு 1500, அதில் ஒரு 700, 2000 ரூபாய்க்கு தான் விற்றுருப்போம். ஆனால் அதில் ஒரே சேவல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 7000 ரூபாய்க்கு கேட்குறாங்க. நான் கொஞ்சம் ரேட் அதிகமாக சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரெடி பண்ணும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும் நம்ம சிக்ஸாக சேல் பண்ணலாமா இல்லை சேவல் ரெடி பண்ணி சேல் பண்ணலாமா அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிலோவே கறியே வந்து கிட்டத்தட்ட 600 ரூபாய்க்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் சிக்ஸு சேல் பண்ணுறதை குறைச்சிட்டு நீங்கள் வந்து கறிக்கோ, அதாவது ஆகுற சேவலாக எல்லாம் வந்து கட்டு கொடுத்துருங்க. ஆகாததெல்லாம் பார்த்தீங்கன்னா கறி கொடுங்க, கண்டிப்பாக லாபங்க. அதாவது பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா லாபமாக நட்டமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபம் தான் உங்களுக்கு. அதாவது அது செட்டாகி, அதாவது நோய் மேலாண்மையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அடை கூட்டி வச்சு கரெக்டாக சிக்கை பொறுக்கி வச்சு கரெக்டாக சிக்ஸில் சேல் பண்ணிக்கிட்டு கரெக்டாக எது ஆகாது அந்த கோழியெல்லாம் வேண்டாங்கிற கோழியை வெளியே விட்டுட்டு அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தாங்க இதில் வந்து நம்ம லாபத்தை எடுக்க முடியும். இல்லை நான் ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன்னு கடைசி வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணிட்டே இருந்தால் இன்றைக்கி காலகட்டத்துக்கு வந்து நம்ம பெருசாக சம்பாதிக்க முடியாது. தேங்க்யூங்க.